Devaguru jothidam online ஜோதிட வகுப்பு ஆரம்பம். ஆறு மாதத்தில் நீங்கள் ஜோதிட மேதையாகலாம். ஆறு மாத ஜோதிட வகுப்பில் நடத்தப்படும் பாடங்கள் என்ன? வீடியோவில் காண ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வகுப்பில் சேர தொடர்பு கொள்ளவும் எண்பத்தி எட்டு இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு பதிமூணு தொண்ணூற்றி ஏழு. வகுப்பு ஆரம்பம் புதன்கிழமை மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு எட்டு மணிக்கு. ஜோதிடம் என்றால் என்ன? நாம் ஏன் ஜோதிடம் படிக்க வேண்டும்? பஞ்சாங்கம் என்றால் என்ன? வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். சூட்சுமமான விஷயங்களும் அதனை பயன்படுத்தும் விதமும். பனிரெண்டு ராசிகளுக்கும் பனிரெண்டு மாதங்களுக்கும் உள்ள தொடர்பு. பனிரெண்டு ராசிகளில் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் அமையும் விதம். ராகு காலம், யமகண்டம் அறிய எளிய வழி. பனிரெண்டு ராசிகளும் அதன் தன்மைகளும். திரிகோணஸ்தானம், கேந்திரஸ்தானம், மறைவுஸ்தானம், உபஜயஸ்தானம், பணவரஸ்தானம், ஆபோகுலிமஸ்தானம். ராசிகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் இந்த மூன்றுக்கு உள்ள தொடர்பு. பனிரெண்டு ராசிகளில் கிரகங்களின் ஆட்சி வீடுகள், உச்ச வீடுகள், நீச்ச வீடுகள். பனிரெண்டு ராசிகளில் கிரகங்களின் மூலத்திரிகோண வீடுகள். பனிரெண்டு ராசிகளில் கிரகங்களின் நட்பு சமம் பகை வீடுகள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் தன்மைகள், ஒன்பது கிரகங்களின் தன்மைகள், பனிரெண்டு ராசிகளின் தன்மைகள், பனிரெண்டு பாவகங்களின் காரகத்துவம் எளிய முறையில், ஒன்பது கிரகங்களின் காரகத்துவம் எளிய முறையில், ஒன்பது கிரகங்களின் துணை கிரகங்கள். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி jathagam கணித்து எழுதும் முறை. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி jathagam கணித்து எழுதும் முறை. jathagam கணித்து ஜாதக நோட்டில் எழுதி தருவது எப்படி? கிரகங்களில் வக்ரம், அஸ்தமனம், வர்க்கோத்தமம் அறிய எளிய வழி. ஸ்தானபலம் என்றால் என்ன? அதனை பயன்படுத்தி ஜாதகத்தில் பலன் காண்பது எப்படி? நவக்கிரக பாதசாரம் காண்பது எப்படி எளிய முறையில்? jathagam பலன் சொல்வது எப்படி? பல உதாரண ஜாதகத்துடன். பனிரெண்டு பாவக பலன்களை அறியும் சூட்சும விதி உதாரண ஜாதகத்துடன். இதுவரை யாரும் சொல்லிக் கொடுக்காத ஜோதிட ரகசியங்கள் அனைத்தும். ஒருவரின் jathagam உங்கள் கையில் இருந்தால் கடந்த காலம் மற்றும் வருங்காலம் எப்படி என்பதை நீங்களே சொல்லலாம். முகூர்த்த நாள் மற்றும் முகூர்த்த நேரம் குறிப்பது எப்படி? ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் நல்ல நேரம் குறிப்பது எப்படி? பஞ்சகம் பார்த்து நேரம் குறிப்பது எப்படி? தாராபலன், சந்திரபலன், தினபலன் எப்படி அறிவது? வாஸ்து சாஸ்திரம், எண்கணிதம், பஞ்சபட்சி சாஸ்திரம், திருமண பொருத்தம், திருமண சக்கரம், நட்சத்திர ரீதியாக திருமண பொருத்தம், ஜாதக ரீதியாக திருமண பொருத்தம் போன்றவைகள் மிக அற்புதமான முறையில் இந்த திருமண விஷயங்களை பற்றியான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இது போன்ற எண்ணற்ற ஜோதிட பாடங்களை கற்று ஜோதிட மேதையாக நமது வகுப்பில் சேர்ந்து பயனடையுங்கள். இது மட்டுமல்ல, இன்னும் ஏகப்பட்ட ஜோதிட பாடங்கள் இருக்கின்றன. நேரம் கருதி இந்த வீடியோவில் அனைத்து விஷயங்களையும் சேர்ப்பது கொஞ்சம் கடினமாக இருந்ததனால் எல்லா விஷயங்களையும் கொடுக்க முடியவில்லை. உதாரணமாக சூலம் பார்ப்பது, ஒரு கோவிலில் நவக்கிரகம் இருக்கக்கூடிய நிலையை வைத்து சூலம் எப்படி எளிமையாக அறியலாம் என்பதனை மிக நுட்பமாக மிக எளிய முறையில் நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் அனைத்தும் இருக்கும். ஜோதிட வகுப்பில் சேர்ந்து பயனடையுங்கள், ஜோதிட மேதையாகுங்கள். நன்றி, வணக்கம்.